ஓம் நம சிவாய, சிவாய நமக. கங்கை கொண்ட சோழபுரத்திலே இதோ இன்று ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு அன்னாபிஷேகம் மிக விமர்சையாக நடைபெற்றது. இதோ அதற்காக இங்கே 100க்கும் மேற்பட்ட அரிசி மூட்டைகள், அதுவும் குறிப்பாக பச்சரிசிகளால் தயாரிக்கப்பட்ட அன்னம் தயார் செய்யப்படுகின்றது. அபிஷேகம் செய்யப்படுவதற்காக தயாரான அன்னங்கள் இதோ இங்கே வெப்பம் போவதற்காக, சூடு தணிவதற்காக உலர்த்தி வைக்கப்பட்டு கோவிலுக்குள் எடுத்துச் செல்ல இங்கே ட்ரே போன்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அதிலே கூடைகளில் அன்னத்தை இட்டு ஆலயத்திற்குள் எடுத்து சென்று கொண்டிருக்கின்றார்கள். முதலாவதான கூடையை சிறப்பு பூஜைகளோடு எடுத்துக்கொண்டு சென்று அபிஷேகத்திற்காக தயார் செய்த காட்சி. அந்த வகையிலே மேலதாளம் முழங்க முதலாவது கூடை அபிஷேகத்திற்காக எடுத்துச் செல்லப்படுகின்ற காட்சியை தற்பொழுது RKVOICE நேயர்கள் கங்கை கொண்ட சோழபுரத்தினுடைய சிவன் அருளால் கண்டு களித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். என்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி என்று போற்றப்படக்கூடிய சிவபெருமானை அவருக்கான அன்னாபிஷேகம் நடைபெறுவதற்காக டன் கணக்கான சாதம் இதோ இங்கே தயாராகப்பட்டு கூடைகளிலே ஒவ்வொருவராக கைகளை மாற்றி அபிஷேகத்திற்காக ஆலயத்திற்குள் சென்று கொண்டிருக்கக்கூடிய காட்சி. வேத மந்திரம் முழங்க
गर्भाश्च मे वत्साश्च मे त्रयविश्च मे त्रवीच मे दित्यवाश्च मे पञ्चाविश्च मे पञ्चावीच मे वत्सश्च मे वत्साच मे त्रिवाश्च मे।
ஸ்ரீருத்ரம் என்னும் சிவனுடைய மகா மந்திரத்தை உச்சரித்து இங்கு இதோ ஆலயத்திற்குள் வந்து சேர்ந்த கூடைகளில் அன்னம் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யப்படுகின்ற காட்சியைத்தான் தற்பொழுது நீங்கள் பார்க்கின்றீர்கள். எல்லாம் வல்ல இறைவன் இதோ இங்கே ஆசியாவிலேயே மிகப்பெரிய லிங்கமாக காட்சியளிக்கின்றார். அப்படிப்பட்ட கங்கை கொண்ட சோழபுரத்திலே ராஜேந்திர சோழனால் அமைக்கப்பட்ட இந்த மிகப்பெரிய ஆலயத்திலே முழுமையாக அன்னாபிஷேகம் நடைபெற்று இதோ இங்கே சிவபெருமான் அன்ன அபிஷேகத்திலே அனைவருக்கும் அருள்பாலிக்கின்றார். எல்லாம் வல்ல இறைவன் தென்னாடுடைய சிவனே போற்றி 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 போற்றி.